அனைவருக்கும் வணக்கம். ஆ, ஐயா உங்களுக்கும் வணக்கம். ஆ, இப்போ இந்த இருபத்தி ஆறு நாள் நடந்த நம்ம வகுப்பில் வந்து எப்படின்னாங்க ஐயா, ஆ, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் அப்படின்னு இல்லைங்க இல்லைங்க. ஆ, பல பல விஷயத்த வந்து வேறு வேறு மான ஒரு கோணத்தில் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. அது வந்து இப்போது உங்கள் கூட முன்னாடியும் உங்களோட கருத்துக்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே கேட்டதால் இப்போ வந்து அதே கோணம் இன்னும் ஒரு ரொம்ப விரிவடைஞ்ச பார்வையோட ஆஹ், எல்லாத்தையும் மொத்தமாக கவர் பண்ணுற மாதிரி வந்து ஒரு தெளிவு கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆஹ், ரொம்ப ஆழ் மனசுலேருந்து அது ஃபீ ஃபீல் ஆகுதுங்கய்யா. ஆஹ், அதோட வந்துட்டு இப்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் சொல்கிறது வந்து கண்டிப்பாக இப்போ அந்த ஒரு மணி நேர வகுப்பில் குறைஞ்சது ஒரு ரெண்டு விஷயமாச்சும் அடுத்த நாள் எனக்கு நடக்க போகிற விஷயத்துக்கு நீங்கள் வந்து இதை இப்படி பாருங்க, இதை இப்படி நீங்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கட்டாயம் ஒரு விஷயம் இருக்க மாதிரி ஒரு உணர்வு வந்து கண்டிப்பாக இருக்குங்கய்யா. அது வந்து இப்போது அது அவங்கவங்க அவங்கவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு வர தகவல்களிலிருந்து எடுத்துப்பாங்க. ஆனால் அது இப்போ ஒரு ஒரு பெரிய குழுவாக இருக்கும்போது அந்த குழுவுக்குள்ளே நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து அது அவங்களோட எல்லாத்தைக்குமான இதுக்கும் வந்து அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு தீர்வு வச்சு நீங்கள் சொல்கிறது வந்து அது வந்து அது இன்னுமே ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்குங்க. ஏன்னா இப்போ அதை வந்து இப்போது நம்ம வந்து இந்த குழுவிலே இணையிறவங்கள கூட பல பேர்த்து கூட அப்பப்போ நம்ம இதில் இருக்கோம், பேசுகிறோம். அப்போ வந்து எல்லாத்துக்கும் அந்த சொல்யூஷன் ஒரே இதில் கிடைக்குது அப்படிங்கும்போது வந்து அது ஒரு மிகப்பெரிய அது நீங்கள் என்ன உன்னதமான நிலைக்கு வந்து எங்களை தள்ளுறதுக்காக வந்து இவ்வளோ தகவல்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக புரிஞ்சுக்க முடியுது.